நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உற்பத்தி விலையிலே ட்ரிப்போஸை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன விலைன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லைங்க, பதினஞ்சு வருஷம் வாரண்டி வித் கார்டோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் மறுபடியும் சொல்றேன், முதல்ல வர்ற ஐம்பது பேருக்கு இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்னு சொன்னா தெரியுமா? யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ட்ரிப்போஸுக்கு மாத தவணை நம்ம தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Welcome back to M D M. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எம்டிஎம்மோட பிளைன் ட்ரிப்போஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். மற்ற ஹோஸ் மாரி கிடையாதுங்க நம்மளோட பிளைன் ட்ரிப்போஸ். இதுல பாத்தீங்கன்னா hundred percentage pure virgin quality கொடுத்துருக்குறோம். அது என்ன மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா எல்எல்டிபிங்கிற மெட்டீரியலுங்க. இந்த மெட்டீரியல் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஹோஸ் மழையிலையோ வெயிலையோ கடந்தா கூட ஒரு சேதம் கூட ஆகாம அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குங்க. இப்போ இந்த ட்ரிப்போஸை பத்தி நான் நிறைய சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க ஒரு முறை இந்த ஹோஸை வாங்குனீங்கன்னா பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு நேரடி வெயில் மழையிலையோ அப்படியே கிடக்குங்க. அதனால நீங்க டென்ஷனே இல்லாம இரிகேஷன் செய்யலாம். இதோட சிறப்பம்சத்தை பத்தி இப்ப பாத்திரலாம். இதுக்கு நாங்க பதினாறு எம்எம்ல இருந்து இருபது எம்எம் திக்னஸ் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம லென்த்துன்னு பார்க்க போனா முந்நூறு மீட்டர்ல இருந்து ஐநூறு மீட்டர் காயில் வரைக்கும் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இதனால நீங்க சின்ன வயல்ல இருந்து பெரிய வயல் வரைக்கும் ரொம்ப ஈஸியாவே உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து இதோட ஃபிட்டிங்ஸை பார்க்கலாம். இதுக்கு நாங்க ரெண்டு ஃபிட்டிங்ஸ் கொடுக்குறோம். ஒன்னு ட்ரிப்பர்ஸ், ஸ்டார்டர்ஸ்னு ரெண்டு கொடுக்குறோங்க. இதை வச்சு உங்க ட்ரிப்பர்ஸ்ல மாட்டி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதோட ஸ்ட்ரென்த்தை பார்க்கலாம். இப்போ தென்னந்தோப்பா இருந்தாலும் சரி, வயலா இருந்தாலும் சரி, பூச்செடி தோட்டமா இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவா இருந்தாலும் கரடு முரடான இடத்துக்குள்ள நம்மளோட ட்ரிப்போஸை வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளே வரப்பு வெட்டுறோம்னு வச்சுப்போம். அப்போ நமக்கு நிறைய பிரச்சனைகள் சந்திப்போம். ஏன்னா தண்ணி நிறையா போய் நம்ம காய்கறியோ இல்லை பூவோ ரொம்ப அழுகி போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் நம்ம ட்ரிப்போஸை நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு அளவான தண்ணியில சீரான தோட்டத்தை நம்ம அமைக்கலாங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம பெனிஃபிட்டை பற்றி பார்க்கலாங்க. இப்போது இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால அறுபது பர்சன்டேஜ் தண்ணி செலவை குறைக்கிறது இல்லாமல் முப்பது பர்சன்டேஜ் மகசூல் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அது கூட சேர்த்து முப்பது பர்சன்டேஜ் உர செலவையும் நீங்கள் குறைச்சிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே நாங்கள் இன்னர் பாலிஷ் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால தண்ணி போக போக உப்பு படிஞ்சு பிளாக் ஆகாமல் ஈஸியாகவே தண்ணி உங்களுக்கு வருங்க. இப்போ நீங்கள் ட்ரிப்போஸை வெளியில் வாங்குற விலையை விட நம்ம கம்பெனியில் வந்து வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் மிச்சம் பண்ணிக்கலாங்க. அதுவும் இந்த ஆஃபர் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்ற பதினஞ்சு பேருக்கு தான். ஸோ சீக்கிரம் கம்பெனிக்கு வாங்க, உங்கள் ட்ரிப்போஸை புக் பண்ணுங்க.